அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. நெல் அறுவடையின் நிவாரணத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு கோரிக்கை. தொன்னூறு வகையான மருந்துகளின் விலைகளை குறைப்பதற்கு திட்டம். மின்சார கட்டணம் தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் திகதி.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது. இன்று நள்ளிரவின் பின்னர் இறக்குமதி செய்யப்படும் அரிசியை திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட காலப்பகுதியை பயன்படுத்தி தனியார் இறக்குமதியாளர்களினால் இதுவரை ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிக அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அரச வணிக கூட்டு தாபனத்தின் தலையீட்டுடன் ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. வட மாகாணத்தில் பெரும்போக அறுவடை ஆரம்பமாகியுள்ள நிலையில் அதன் நிவாரணம் மக்களை சென்றடைய வேண்டும் என சிறிய நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
අපේ රටේ මුලින්ම අස්වනු නෙලීම ආරම්භ වන්නේ මෙරටේ උතුරු කරෙන්.
எமது நாட்டில் வடமாகாணத்திலேயே முதன் முதலாக பெரும்போக அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. அதிலிருந்து கிடைத்துள்ள நெல் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கிறது. எனினும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலையை செலுத்தி அரிசியை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலையை நுகர்வோர் எதிர்கொண்டுள்ளனர். பச்சை அரிசிக்கு இருநூற்று இருபது ரூபாவும், நாட்டரிசிக்கு இருநூற்று முப்பது ரூபாவும், சம்பா அரிசிக்கு இருநூற்று நாற்பது ரூபாவும் கட்டுப்பாட்டு விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விலையை விட கூடிய விலைகளிலேயே சந்தையில் அரிசி விற்பனை செய்யப்படுகிறது. நுகர்வோர் விவகார அதிகார சபை இந்த நிலைமையை பொருட்படுத்தாமல் செயற்படுகின்றது. நுகர்வோர் விவகார அதிகார சபையை தெளிவுபடுத்தி சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்துக்கு வலியுறுத்துகின்றோம். அவ்வாறில்லையாயின் அறுவடை செய்யப்படும் நெல்லை உரிய விலையில் நுகர்வோரால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெரும்போக நெற்செய்கையினூடாக நெல் சந்தைக்கு கிடைத்துள்ளதன் பின்புலத்தில் அதிகூடிய விலைக்கு அரிசியை கொள்வனவு செய்ய தேவையில்லை என்பதை நாம் வலியுறுத்துகின்றோம். நாட்டின் ஒட்டுமொத்த அரிசி வளமும் தமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களும் நெல் சேகரிப்பாளர்களும் செயற்படுகின்றனர். அவ்வாறானதொன்றை நாம் எதிர்பார்க்கவில்லை. பெரும்போகத்தின் நிவாரணம் மக்களை சென்றடைய வேண்டும்.
දෙයක් තිබෙනවා නම් එය සමස්ත පාරිභෝගික ජනතාවට හිමි විය යුතුයි.
நாடளாவிய ரீதியில் தற்போது மூவாயிரம் கிராம உத்தியோகத்தர்கள் பதவிகளுக்கு வெற்றிடங்கள் காணப்படுவதாக பொது நிர்வாகம் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கிராம உத்தியோகத்தர் பதவிகளில் காணப்படும் வெற்றிடங்கள் காரணமாக கிராம உத்தியோகத்தர் ஒருவர் பல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுக்கு சென்று பணிகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கிராம உத்தியோகத்தர் பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கையை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே உத்தியோகத்தர்களுக்கான சேவை யாப்பு உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதற்கமைய தொழிற்சங்க பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். மின்கட்டண திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. மேல் மாகாணத்தில் பொதுமக்களின் கருத்துக்கள் இன்று கேட்டறியப்படுகின்றன. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்காக எழுபதுக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளனர். எட்டு மாகாணங்களிலும் மக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் தேதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க ஸ்ரீநாத் அபய் விக்ரம திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று முதல் அமலாகும் வகையில் ஜனாதிபதியினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக கடமையாற்றிய டபிள்யூ கே டி விஜயரத்ன கடந்த ஆண்டு அக்டோபரில் பதவி விலகியமையை அடுத்து குறித்த பதவிக்கான கடமைகளை ஆணைக்குழுவின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் எம் ஆர் ஒய் கே உடவெலே முன்னெடுத்திருந்தார். தொன்னூறு வகையான மருந்துகளின் விலைகளை குறைப்பதற்கு ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. தொன்னூறு வகையான மருந்துகளின் விலைகளை குறைப்பது தொடர்பில் சில மருந்து நிறுவனங்கள் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும் அதற்கு இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இதற்கமைய நகர்த்தல் பத்திரம் ஊடாக விடயங்களை முன்வைக்க உள்ளதாக அவர் கூறினார். அதன் பின்னர் மருந்துகளின் விலைகளை குறைக்கும் நடவடிக்கையை விரைவில் முன்னெடுக்க உள்ளதாக ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் உயர் அதிகாரி குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக தலதா அத்துகோரள இன்று கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
கேகாலை மாவட்டத்தின் கலிகமுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பின்தனிய அட்டாளை தோட்டத்தினைச் சேர்ந்த மக்கள் இன்றும் அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். கலிகமுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பின்தனிய அட்டாளை தோட்டத்தின் லைன் குடியிருப்புகள் மிக நீண்ட நாளாக சேதமடைந்த நிலையிலேயே காணப்படுகின்றன. இவ்வாறு சேதமடைந்த லயன் குடியிருப்புகள் இதுவரை புனரமைக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் பிரதான வீதியிலிருந்து தோட்டத்துக்கு செல்வதற்கு மூன்று கிலோமீட்டர் நீளமான வீதியும் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் உள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். சுகாதாரம், வீதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களுக்கு தகரமெல்லாம் உடஞ்சி கிடக்குது. நாங்களும் எத்தனையோ டிப்பு சொல்லி பார்த்தோம், அது சரி பண்ணி கொடுக்க மாட்றாங்க. மறுபடியும் சமூகத்துலேயும் வந்து எல்லாம் பார்த்து படமெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க செஞ்சு தரோன்ட்டு. ஆனால் ஒன்றுமே செஞ்சு கொடுத்த பாடை காணல.
இப்படி ரோட்டு இல்லை, அந்த பிள்ளைங்க ஸ்கூலு பிள்ளைங்களுக்கு ஒரு வசதி இல்லை. மழை வந்தால் தண்ணி வருது. காலில் ஒரு பாலம் போட்டு கொடுக்கல எங்களுக்கு. வந்து செஞ்சாங்க, அரைவாசி செஞ்சுட்டு போயிட்டாங்க.
கம்மத இல்லங்கள் தோறும் திட்டம் ஒரு தசாப்தத்துக்கு மேலான சமூக பணியை மேலும் விஸ்தரிக்கும் வகையில் கம்மத இல்லங்கள் தோறும் செயற்றிட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். கம்மதவின் இந்த திட்டத்துடன் இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழகம் இணைந்துள்ளது. நான்கு மாவட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கு கம்மத குழுவினர் இன்று சென்றுள்ளனர்.
கம்மத் இல்லங்கள் தோறும்.
யாழ்ப்பாணம், அனுராதபுரம், களுத்துறை, நுவரெலியா மாவட்டங்களில் இல்லங்கள் தோறும் செயற்றிட்டம் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ள கம்மத்து குழுவினர் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காட்டுப்புலம் கிராமத்துக்கு இன்று காலை சென்றுள்ளனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வாழும் காட்டுப்புலம் கிராமத்தில் பெரும்பான்மையானவர்கள் கூலி தொழிலையை நம்பியிருக்கின்றனர். பொருளாதார ரீதியில் கடும் நெருக்கடியினை எதிர்கொண்டுள்ள அப்ப மக்கள் பிரதானமாக சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதிலும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
இங்கே பொதுவாகவே எங்கண்ட கிணறுகள் உப்பு தண்ணி அதான் பாரது கோயில்கள் அள்ளி தான் எங்கண்ட சனம் பாவிக்கிறது. அடுத்த நாங்கள் ஒரே கூலி தொழிலாளிகள் தான். அடுத்த பிள்ளைகள் போக்குவரத்து வெள்ளங்கள் வந்தால் வெள்ளங்கள் நிற்கிறது அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அதை விட எங்கண்ட பாதைகள் வந்து கல்லுகள் தம்பி குண்டும் குழியுமா தான் இருக்குது. அதுவும் பெரிய ஒரு கஷ்டத்தின் நிலைமையெல்லாம் போக்குவரத்தை செய்து கொள்கிறோம்.
நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள கம்மந்த இல்லங்கள் தோறும் குழுவினர் கந்தப்புல அழுத்பாறை பகுதிக்கு மக்களை சந்திப்பதற்காக இன்று காலை சென்றுள்ளனர். சீரான வடிகானின்மையால் மழைக்காலங்களில் தாங்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். பாணந்துறை கெசல்வத்த சரிக்காமுல்லையில் உள்ள குப்பை பிரச்சினையால் அங்குள்ள மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர். பாணதுறையின் பல்வேறு பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் இங்கே கொட்டப்படுகின்றன. குப்பைகளில் வீசும் துர்நாற்றத்தினால் இங்குள்ள மக்கள் வேறு இடங்களுக்கு நகர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் மணங்கோட்டை பகுதி மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக விவசாயம் திகழ்கின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் இங்குள்ள மக்கள் இம்முறை நெற்றிகையில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் பெய்த கடும் மழையினால் இங்குள்ள வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளன.
கம்மத்த இல்லங்கள் தோறும்.
மன்னார் தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் பத்து வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் விளக்கமறியல் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி மாலை காணாமற் போன பத்து வயதான சிறுமி அவரின் அம்மம்மாவின் வீட்டிலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் காலை சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து சிறுமியின் சடலம் மீது நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட பின்னர் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதியானது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கைதான ஐம்பத்தி இரண்டு வயதான பிரதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வருடம் மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றார். பல மாதங்களுக்கு பின்னர் சந்தேக நபர் திருகோணமலை குச்சவெளியில் அண்மையில் கைது செய்யப்பட்டார்.
வடமேல் மாகாணத்தில் தரம் பத்துக்கான ஆங்கில வினாத்தாளில் சில தவறுகள் ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வினாத்தாளில் மூன்று வினாக்களுக்கான படங்கள் அச்சிடப்படாமையால் இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் முதித்த ஜெயதிலக குறிப்பிட்டார். இதற்கமைய இது தொடர்பான மூன்று கேள்விகளுக்கு மாணவர்களுக்கு இலவச மதிப்பெண் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தரம் பத்து மாணவர்களுக்கு மீண்டும் ஆங்கில வினாத்தாளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண தவணை பரீட்சைக்காக வழங்கப்பட்ட சில வினாத்தாள்கள் பரீட்சைக்கு முன்னர் வெளியிடப்பட்டமை தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கிளிநொச்சி ஏ நைன் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதியதினாலேயே இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த கிளிநொச்சி கனகேசபுரத்தைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதானவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வெலிகம மகாநவியா வீதியில் துப்பாக்கிச் சூடை மேற்கொண்டு ஒருவரை கொலை செய்து மற்றும் ஒருவருக்கு காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்காக வந்த சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற காரை செலுத்திய நபரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெளியந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான சந்தேக நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் ஏற்கனவே இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த நான்காம் திகதி இரவு ஐவரை இலக்கு வைத்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி கைத்துப்பாக்கினை பயன்படுத்தி குறித்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
லாரி ஒன்றில் மறைத்து வைத்து மூன்று மோட்டார் சைக்கிள்களை கொண்டு வந்த இருவர் புத்தளம் தெதுருஓயா போலீஸ் வீதி தடையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். லாரியை நிறுத்தி பரிசோதனைக்குட்படுத்திய போது தேங்காய் பெரல்களுக்கு இடையே மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிள்கள் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த மோட்டார் சைக்கிள்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வவுனியா, பரந்தன் பகுதிகளைச் சேர்ந்த இருவரை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள்கள் திருடப்பட்டவையா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து இந்திய மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கையின் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற பத்து இந்திய மீனவர்களும் அவர்களின் விசைப்படகும் கடந்த எட்டாம் திகதி கைப்பற்றப்பட்ட நிலையில் இவர்களில் ஆறு பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். இந்திய மீனவர்கள் தமது வாழ்வாதாரத்திற்கு மீன்பிடி தொழிலை மாத்திரமே பெரிதும் நம்பியுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிப்பதால் குடும்பத்தினர் மிகுந்த துயரத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய நிலவரப்படி நூற்றி இரண்டு மீனவர்களும் இருநூற்று பத்து மீன்பிடி படகுகளும் இலங்கை வசம் உள்ளதாக அவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே உரிய தூதரக வழிமுறைகளை முன்னெடுத்து இலங்கை அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஐயப்ப தேவஸ்தானத்தின் மகர ஜோதி பெருவிழா கொழும்பில் நேற்றிரவு இனிதே நடைபெற்றது.
கொழும்பு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஐயப்ப தேவஸ்தானத்தின் மகர ஜோதி பெருவிழா கமலா மோடி மண்டபத்தில் நேற்று மாலை ஆரம்பமானது. நாற்பத்தைந்தாவது தடவையாக சபரிமலை புனித யாத்திரை மேற்கொள்ளும் சுப்பிரமணியம் ரவீந்திரகுமார் குருசாமிகளின் தலைமையில் மகர ஜோதி பெருவிழா இனிதே நடைபெற்றது. இதன்போது நடைபெற்ற குரு பூஜையில் பெருந்திரளான ஐயப்ப சுவாமிகளும் பக்தர்களும் கலந்து கொண்டனர். அதனையடுத்து பட்டாசு கொளுத்தி வான வேடிக்கைகளுடன் வெகு விமர்சையாக கருப்பண்ணசாமி பூஜையும் நடைபெற்றது.
கலிபோர்னியா மாநிலத்தில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பத்தாக அதிகரித்துள்ளது.
லாஸ் ஏஞ்சலிஸில் பரவியுள்ள காட்டுத்தீ Kenneth, Sunset, Lydia, Hurst, Eaton மற்றும் பலசேட்ஸ் உள்ளிட்ட ஆறு பகுதிகளுக்கு பரவியுள்ளது. ஈட்டன் மற்றும் பலசேட்ஸ் பகுதிகளில் பரவியுள்ள காட்டுத்தீயினால் சுமார் ஒன்பதாயிரம் கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயினால் லாஸ் ஏஞ்சலிஸின் சில பகுதிகளுக்கு ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்துவதற்கும் எதிர்பார்ப்பதாக கலிபோர்னியா அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காட்டுத்தீயினால் சிலர் வீடுகளை விட்டு வெளியேறி.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.